நீங்கள் டூ வீலர்லேயோ இல்லை சைக்கிள்லேயோ போகும்போது இல்லை நடந்து போகும்போது அந்த தெருவில் இருக்க நாய்கள் உங்களை விரட்டுதுங்களா, இந்த ட்ரிக்கை பயன்படுத்துங்க. ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது. எப்பயுமே உங்கள் கைப்பையில் இல்லை வாகனத்தில் கொஞ்சம் பிஸ்கட்ஸை வாங்கி வச்சுக்கோங்க. எந்தெந்த இடத்துல நாய்கள் விரட்டுதோ அந்த இடத்துலலாம் நீங்கள் ஓடாமல் வண்டியை நிப்பாட்டி ஒரு 2-3 நாளைக்கு அதுகளுக்கு பிஸ்கட் வாங்கி போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த நாயை உங்களை விரட்டவே விரட்டாது. நீங்கள் ஓட வேண்டிய தேவையும் இருக்காது. நாய் விரட்டுதேன்னு சொல்லி வேகமாக நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுத்தீங்கன்னா ஒன்று எதிர்த்து வர வண்டியில் மோத வேண்டியிருக்கும், இல்லை தவறி கீழே விழுக வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் மருத்துவ செலவும் நிறையா இருக்கும். அந்த மாதிரி செலவு பண்ணுறதுக்கு ஒரு 10 ரூபாய்க்கோ 20 ரூபாய்க்கோ பிஸ்கட் வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் போகிற வழியில் இருக்க நாய்களுக்கு நீங்கள் போட்டிங்கன்னா அதுகளுக்கு பசியாறின மாதிரியும் இருக்கும், உங்களுக்கு ஒரு பாதுகாப்பாகவும் இருக்கும். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் எங்கேயும் போகும்போது நாய் விரட்டுச்சுன்னா இந்த ட்ரிக்கை பயன்படுத்துங்க.
ஐயோ நீ வா, இங்க வா. இதோ எடுத்துக்க, இந்த இருக்கு பாரு. ஏய், இந்த இருக்கு பாரு, எடுத்துக்க. உனக்கு மட்டும் நான் தினமும் ஊட்டி விட்டுக்கிட்டு இருப்பாங்களா? இவங்க பிடுங்கி திங்கிறாங்களே, சாப்பிட வேண்டியதானே? அங்கே போய் நின்றுக்கிற. இந்தா. ஏ பேதில் ஓனரே, சாப்பிடு. அப்புறம் அதை சாப்பிட விட்டு நின்று வேடிக்கை பார்ப்பியா? இந்தா. நீ அவ்வளோதான், நீ தேற மாட்ட. ஏய் இந்தடா, இந்தோடா, இங்கிட்டோடா, இங்கே வா, இங்கே வா. ஏய் நின்று அப்படியே முறைச்சிக்கிட்டே நில்லு. இல்லை ஆள் மண்டையும் பாரு.